உலகம் இயங்குறதுக்கு சூழல் சமநிலைன்றது எவ்வளவு கட்டாயமானதுன்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த சூழல் சமநிலையை சரியா பேணுறதுக்கும் காடாக்கத்திற்கும் மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது யாருன்னா அது தேனீக்கள் தான். இவ்வளவு முக்கியம் வாய்ந்த தேனீக்களை அவற்றோட முக்கியத்துவம் உணர்ந்து ஒருத்தர் வளர்த்து வரார். அவர் தான் வவுனியாவின் கிடாச்சூர் என்ற கிராமத்தில் இருக்கிற ஜெகமூர்த்தி என்ற விவசாயி.
என் பேர் கந்தையா ஜெகமூர்த்தி. இப்போ பன்னெண்டு வருஷமாக இந்த தேனீ வளர்ப்பை நான் செய்து கொண்டிருக்கிறேன். எங்கள்கிட்ட வந்து இப்போ ஒன்பது குடி இருக்குது, ஒன்பது குடும்பமாக இருக்குது.
இவர் தேனீக்களை தானாக தேடி போய் வளர்க்கல, மாறாக அவையே இவரோட இடத்துல ஆரம்பத்தில் வந்து தேன் கூடுகளை கட்டியிருக்கு. சாதாரண விவசாயியான ஜெகமூர்த்தி ஐயாவும் தேனீக்களோட சுறுசுறுப்பை பார்த்து அவங்கள விரட்டவோ தேனை எடுக்கவோ விரும்பல. இன்னொருத்தரோட உழைப்பை திருடுறது அறம் இல்லைன்றது இவருடைய நிலைப்பாடு.
தேன் வளர்ப்பு வந்து இனப்பெருக்கத்துக்காகத்தான் செய்கிறேனே தவிர இது வியாபார நோக்கத்துக்காக இல்லை. ஆனால் அவசர தேவையாக மருத்துவ தேவைக்கு மட்டும் இதை நான் பாவித்து அப்படியே புழிஞ்சு கொடுக்காமலுக்கு வதையாகவே அவைக்கு அனுப்பி வைத்து கொண்டிருக்கின்றேன். தொடர்ச்சியாக எனக்கு பதினஞ்சு இருபது குடும்பங்கள் வந்து போகிறது. இந்த பூச்சி குளவியால் நான் அதை பாதுகாத்து எடுக்க இல்லாத நிலப்பாடு உருவாகுது. குளவியால் தான் இந்த தேனுக்கு எனக்கு இழப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இல்லாட்டிக்கு எனக்கு நல்ல வருமானமும் நல்ல ஒரு பொழுதுபோக்காக இது அமைஞ்சிருக்குது. இதை நான் வளமையாக செய்து கொண்டே இருக்கிறேன்.
இயற்கையான அசம்பாவிதங்கள் நடந்து அதில் எதுவும் கூடு பாதிப்படைஞ்சு தேனீக்கள் போனால் அதுல இருந்து மாத்திரம் தேனை எடுத்து மருத்துவ தேவைக்காக மாத்திரம் இவர் மற்றவங்களுக்கு கொடுத்து வராரு.
அடுத்தது இந்த தேன், நாங்கள் தேனை உற்பத்தியாகி அதில் தேனை எடுத்து சாப்பிட்றதால அவைன்ற மனநிலையை பாதிக்கக்கூடிய எங்களுக்கு எந்த மன சாட்சிக்கு அது விரோதமாக இருக்குது. நாங்களை சாப்பாட்டுக்கு தேடுறதை நாங்கள் அறிவுள்ள நாங்களே அதை பிச்சை எடுக்கிறதால கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. ஆனாலும் தேன் மருத்துவ தேவைக்கு முக்கியமான பொருளாக இருக்கிற முறையில் நான் இதை மருத்துவத்துக்காக ஆட்களுக்கு எடுத்து கொடுத்து கொண்டு இருக்கிறேன்.
பசும் சோலையா இருக்கிற இவருடைய இருப்பிடத்துல தேனீக்களுக்கும் இடம் கொடுத்து அதன் மூலமா சூழலை பாதுகாக்கணும்ன்ற எண்ணத்தையும் இவர் தூண்டி வரார்.
அடுத்தது தேன் வளர்ப்பாக இருக்கிறதா இருந்தால் அதுக்கு எங்களை சுற்றுச்சூழல் நல்ல பசுமையாக இருக்க வேணும், தேவையான மரங்கள் இருக்க வேணும், பூ எடுக்கக்கூடிய மரங்கள் இருக்க வேணும். அதே நேரத்தில் நான் விவசாயி. இந்த விவசாயத்துக்கு எங்கள் இந்த தேனியின் இந்த உற்பத்தியால் மகரந்த சேர்க்கை உருவாகி பக்கத்து தோட்டங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு உதாரணமாக செய்யக்கூடியதாக இருக்குது. மகரந்த சேர்க்கை உள்ளதால் எங்களை பயிரினங்களில் நல்ல காய்கள் பெறக்கூடிய நிலப்பாடும் இங்கே இந்த தேனீக்களால் உருவாக்கப்படுவது. ஆரம்ப காலம் விற்பனைக்கு எடுத்தது. தேன் உற்பத்தி குறைஞ்சு கொண்டு போகிறதால இனப்பெருக்கம் குறைஞ்சு கொண்டு போனதால நான் இப்போ இனப்பெருக்கத்துக்கே விட்டு கொண்டு இருக்கிறேன். ஒரு வருஷத்தில் மூன்று தடவை இனப்பெருக்கம் செய்து வெளியில் போனேன். திரும்பவும் அந்த நேரத்துக்கு எங்களோட வீட்டில் வந்து அந்த பெட்டியெல்லாம் வந்து தாங்களே வந்து உற்பத்தி செய்து கொண்டு போனேன்.
இதனை சாதகமாக பயன்படுத்தி கொண்ட தேனீக்களும் கடந்த பதினஞ்சு வருஷமா பல தேனி கூட்டங்களாக வந்து இவரோட காணியிலேயே தங்களுக்கு ஏற்ற இடங்கள்ல எல்லாம் வந்து குடியமர தொடங்கிருச்சு. ஒரு தேனி குடும்பம் இப்ப பத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்களா மாறி அவங்க அங்க சுதந்திரமா வலம் வராங்க.